மனிதனுக்கு சொன்னது மனிதன் தெய்வத்தை பார்த்து சொன்னது, தெய்வமே இறங்கி மனிதனுக்கு சொன்னது.
அது திருக்குறள் வழிநாகம், அது தேவாரம் திருவாசகம், அதுதான் பகவத்கீதை என்று சொன்னார்.
அப்படியா?
உண்மைதான்.
ஓரட்டில் ஆடாத, ஈரட்டில் கற்காத, மூவட்டில் நடவாத, நாலட்டில் வரவாத, ஐந்தட்டில் தேடாத, ஆறட்டில் சுற்றாத, ஏழட்டில் பண்ணாத, எட்டட்டில் அடையாத.
ஆட்டம், கல்வி, திருமணம், பிள்ளை, செல்வம், ஸ்தலம்னா தியானம், ஓய்வு நிலைன்னு எட்டுக்குள்ள வகுத்து கொடுத்தான் பெருமைய.
ஆக மனிதனுடைய வாழ்க்கை எட்டுக்குள்ளே அடக்கம்னு சொல்லி வச்சிருக்காங்க.
அதான பெருமை உண்டு.
சரி, இருக்கு, நல்லா பேசுறீங்க.
உண்மைதாமா?
ஒரு சில விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்கவா?
விஷயங்களை கேட்டு முடிங்க.
சரி.
அடுத்து என்னுடைய விஷயங்களை நானும் கேட்கிறேன். நல்லது.
அப்படியா? ரொம்ப ஏன்னா நான் அறிவாளி போல நான் பேசுவேன் இருக்கீங்க.
சரி.
ஆமா, ஏன்னா ஓரறிவு உள்ளது என்னன்னு சொல்லுவாங்க, மரம் செடி மரம்.
புல் பூண்டுகளுக்கு மரஞ்செடிகளுக்கு ஒரு அறிவுன்னு,
ஈரறிவு உள்ளது புழு பூச்சிகள். மூன்றறிவு உள்ளது, நான்கறிவு உள்ளது, ஐந்தறிவு உள்ளது, ஆறாவது அறிவு பகுத்தறிவு.
உயிர் வாழ்வுக்கு அது பறவைகளுக்கு, அது விலங்குக்கு, மனிதனுக்கு. ஆமா, பகுத்து ஆராயக்கூடிய அறிவு.
ஏன் படைச்சிருக்காங்க பகுத்தறிவு?
யார் சொன்னாலும் அப்படியே கேட்க கூடாதா?
ஆக பகுத்து ஆராய்ந்து பேச வேண்டும்.
அதுல உண்மை பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? எப்பொருள் யார் யார் கேட்பேனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அதனாலதான் அதுக்கு பகுத்தறிவுன்னு பேரு.
சரி, ஏன்னா சிற்றறிவு, நுண்ணறிவு, கேளறிவு, கேளறிவு, பகுத்தறிவுன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
சரியா? விளக்கம் இருக்குல்ல?
அப்படித்தானே?
ஆமா.
ஆறாவது அறிவு மனிதர்களுக்கு அப்படின்னா ஏழாவது அறிவு யாருக்கு?
ரிஷிகுமாரர்களுக்கு ஏழாம் அறிவு உண்டு.
உங்களை போன்ற முனிவர்களுக்கு, ரிஷிகளுக்கு இருக்காங்க.
உண்மை. ஆமா.
எட்டாவது அறிவு யாருக்கு சொல்லி வச்சிருக்காங்க?
எவருக்கும் எட்டாவது அறிவு இறைவனுக்கு உண்டு.
இறைவனுக்குன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமாத்தா, கண்டிப்பா.
அப்படித்தானே? மனிதனுடைய அறிவை காட்டிலும் ஒரு அறிவு நீங்க உங்களுக்கு கூட ஏழு அறிவு.
சரி, உண்மைதான்.
நாங்க எங்க அறிவு மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கீங்க.
கண்டிப்பா.
ஆமா, கேள்வியானே கேள்வி வைப்பமானே கேட்கலாம்ல? நான் நல்லா கேட்பேன், நல்லா நல்லா கேட்பேன்.
நானும் ரொம்ப நல்லா கேட்பேன், நல்ல விஷயத்தை கேட்பேன், நாகரிகம் தவறாம கேட்பேன்.
நானும் நல்லா நல்ல விஷயத்தை நானும் அது சபை நாகரிகம் இல்லாமல் போக முடியும்.
அதுதான் என்னுடைய பேச்சினுடைய வெற்றி.
நாகரிகம் முக்கியம், மரியாதை முக்கியம்.
அதனாலதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். படிப்பு கொடுத்ததே அதானே.
மரியாதை கொடுத்தாதான், ஏன்னா யாகாவா ராயினும் நாகாக்கா காவாக்கா சோகாப்பர் சொல்லிருக்கு.
சொல்லெடுக்கப்பட்டுனாரு.
நம்ம பேசக்கூடிய வார்த்தை தவறா கொடுத்துடக்கூடாது.
அந்த வார்த்தைகளை கவனம் இருந்தா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இந்த நாவினே உள்ளிழுத்து பேசணும்.
உண்மைதான்.
தவறா கொடுத்துட்டோம் அப்படின்னா சொல் குற்றத்திற்கு ஆளாவன் இருக்காங்க.
சரி.
அப்படித்தானே? தீனார் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு.
உண்மைதாத்தா.
நல்ல கொட்டனா அள்ளிடலாமா?
சொல்ல கொட்டுனா அள்ள முடியாது.
ஆக பாருங்களே, பசி திரு, தனி திரு, உள்ளி திரு, பானா தானா வீணா.
மூன்று. சரி.
பள்ளி ஒண்ணு வந்தா தான் பதவி வருமா?
வாழ்க்கையில் அது முக்கியம்.
ஒரு பெண்ணுக்கு பணிவு மட்டும் இருந்தா போதுமா?
துணிவு ரொம்ப அவசியம்.
துணிவாற்றல் ஏண்டா எப்பொழுதுமே அதிகமா இருக்கும்.
அது இருந்தா தானே எல்லாருக்கும் ரொம்ப.
சரி, இப்பேற்பட்ட பகுதிக்கு இப்பேற்பட்ட தொகுதிக்கு யார் வர வேணும்?
ஒரு தொகுதியை பிடிக்கணும்னா நல்ல ஒரு தகுதி உள்ள மனுஷன் தான் வர முடியும்.
தகுதியான ஆளு நீங்க சொல்றீங்க.
ஆமா.
தகுதினா என்னப்பா? தாய் என்றால், கூ என்றால், தீ என்றால், தன்னம்பிக்கையோட குறிக்கோளோட திட்டமிட்டு வந்திருக்கீங்க.
தன்னம்பிக்கைன்னு அர்த்தம், குறிக்கோள்னு அர்த்தம், திட்டமிடல்னு அர்த்தம். உண்மைதான். இது மூணும் சரியா இருந்தா தானே வாழ்க்கையை இலக்கடைய முடியும்.
அப்படிதானே? சரி, நல்லா பேசுறீங்க.
அப்புறம் என்ன?
ஒரு சில விஷயம் உங்கள்கிட்ட நானும் இப்ப கேட்கலாம்னு தான் நினைக்கிறேன்.
சரிதா.
இதிகாசம் என்பது எத்தனை சாமி?
மொத்தம் ரெண்டு இருக்கு வழிநாகம்.
இரண்டுக்கு பேர் என்னங்க?
ஒன்னு ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம்னா.
அப்படியா? ராமாயணத்தை எழுதுனது யாரு?
எந்த மொழியில அப்படி நீங்கள் நிக்கணும்.
அப்படி கேட்கணும். சமஸ்கிருத மொழியில.
சமஸ்கிருத மொழி என்று சொல்லக்கூடியது வால்மீகி முனிவர் ஏற்றி பெருமை தந்தார்.
நாரதர் சொல்ல சொல்ல வால்மீகி முனிவர் எழுதினாரு.
நாரதன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற ஆரண கவிதை செய்தான் அறிந்த வால்மீகியின் பாட்டு.
இதை தமிழாக்கம் செய்தது அப்படியா?
கம்பராமன் எழுதியிருக்கார்ல கம்பரு. ஆமாங்க.
உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர் மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து, ஆக மொத்தம்
12 18 216 1 242 தமிழ் எழுத்துக்கள்.
இது என்ன கணக்கு?
இது ஒரு தமிழ் கணக்குமா?
அப்படியா?
தமிழ் எழுத்துக்களுடைய கணக்கு.
247 எழுத்துக்கு சொந்தக்கார் யாரு?
முருகப்பெருமான்.
எம்பெருமான் முருகபெருமான்.
உண்மைதான்.
ஆக வல்லினம் என்பது, மெல்லினம் என்பது, இடையினம் என்றாலே வல்லினம் என்பது தா, இடையினம் என்றால் மூன்றை சேர்க்கும் பொழுது தமிழ் தமிழ் என்றாலே
வல்லினம் என்பது கசடதபர எங்க நம்மன எரட வடல. மெல்லினம் என்பது மீ இல் என்று சொன்னார். தமிழ் என்ற வார்த்தை பிறக்கும்னா அது தமிழ் அமிர்தன் ஒழிக்கக்கூடிய அற்புத மொழின்னா வாழ்க்கை தானே தத்துவம்.
அப்படியா? சரி, வருவதும் போவதும், வந்தால் போகாதது, போனால் வராதது, நம்முடன் வருவது அப்படியா?
வாழ்க்கையில இன்பமும் துன்பமுமா, அது புகழும் வழியும், அது மானமும் உயிருமுனா, பாவ புண்ணியம். உண்மைதான்.
பிரிக்க முடியாதது, தவிர்க்க முடியாதது, எல்லாருக்கும் சமமானது.
பாசத்தையும் பந்தத்தையும், பசியும் தாகத்தையும், அது பிறப்பு இறப்புன்னு வகுத்து கொடுத்தானே உலகம் அதானே.
ஓஹோ, எதை கேட்டாலும் சொல்லுவீங்க, அப்படிதானே?
எதையும் சொல்லத்தை இங்க வந்திருக்கேன். நம்ம பொழப்பே அதானே.
சரி வாங்க, கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள்.
தரப்படும், திறக்கப்படும், கிடைக்கப்படும்.
கேட்டோனே கொடுத்தது, கேட்காமல் கொடுத்தவர், செத்தும் கொடுத்தவர், கொய்து கொடுத்தவர், அறுத்து கொடுத்தவர், புட்டிங்க கொடுத்தவர்.
கர்ண பாரி சீத காதி குமணவள்ளல் சிபி சக்கரவர்த்தி சின்னப்ப நாயனார்.
அப்படியா?
உண்மைதான்.
தானம் கேட்டால், தர்மம் கேட்டால், நீதி கேட்டால், கேள்வி கேட்டால்.
தானம் கிடைக்கும், தர்மம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், கட்டாயம் பதில் கிடைக்கும்.
அப்படியா? ஏராளமாக கேட்டா பின்னால காத்திருக்கா இல்ல உங்களோட காத்திருக்கா?
தாராளமான பதில் பின்னால காத்துக்கிட்டே இருக்கு. பின்னால தானே சொல்ல முடியும், முன்னால வார்த்தை தானே இப்ப வந்துகிட்டு இருக்கு.
அப்படியா? வாங்க சரி.
பேசுவோம். சரிங்க,
ஆக இதிகாசம் இரண்டு நீங்க, ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம்.
நல்லது. உண்மைதான்.
இந்த நாடகம் நடக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம் தெரிஞ்சுக்கலாமா?
ஸ்ரீ வள்ளி திருமணம் என்ற புராண நாடகம்.
ஆக ஸ்ரீ வள்ளி திருமணம், அப்படிதானே?
உண்மைதான். ம்.
இந்த வள்ளி திருமண நாடகத்துல கதாநாயகன் யாருப்பா?
முருகப்பெருமான்.
முருகப்பெருமான். கதைக்கு நாயகன் நம்பி மண்ணு, அப்படிதானே?
உங்க அப்பா நம்பி மண்ணே. ஆமாத்தா. சரி.
வேற ஒண்ணும் இல்ல. இப்ப முருகப்பெருமான் நீங்கல்ல, முருகப்பெருமானுடைய தந்தை யாரு?
ஆமா. முருகப்பெருமானுடைய எம்பெருமான் சிவபெருமான்.
சிவபெருமான். எத்தனை முகங்கள் உண்டு?
சிவனுக்கு மொத்தம் 5 முகம் உண்டுனா.
5 முகங்கள்.
ஆமா
சிவபெருமானுக்கு 5 முகங்கள் உண்டு.
இருக்கு.
என்னென்ன முகங்கள்?
ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், இந்த 5 முகம் ஈசனுக்கு உண்டுன்னா.
அப்படியா?
உண்மை.
இப்ப அஷ்டமா சித்துக்கள் என்பது எத்தனை?
அது 8க்கு வடிநாகம்.
8க்கு பேர் என்ன?
அனிமா, மகிமா, லகிமா, ஹரிமா, பிரபத்தி, பிரகாவம், ஈசத்துவம், வசித்துவம், இது மொத்தம் 8 வகையான சித்தன் வகுத்து கொடுத்தானே பெருமையோடு.
கலைகள் என்பது எத்தனை?
64.
64.
உண்மைதான்.
தத்துவம் என்பது, தர்மம் என்பது, ஆகமங்கள் என்பது, வேதங்கள் என்பது.
96 32 28 4 இருக்கு.
அப்படியா?
உண்மைதான்.
எதை கேட்டாலும் சொல்லுவீங்க.
எதையும் சொல்லத்தை வந்திருக்கேன்.
ஓ, யுகங்கள் என்பது 4க்கு பேர் என்ன?
மொத்தம் 4 இருக்குன்னு. கிரேதா, திரேதா, துவாபரா, கலியுகம், மொத்தம் 4 யுகம் பூமியில கொடுத்தேன்
ஆக கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்.
இருக்கு.
கிருதாயுகத்திலே நடந்தது, திரேதாயுகத்திலே, துவாபரயுகத்திலே, கலியுகத்திலே.
ஹரிச்சந்திரன் கதை, ராமாயணம், மகாபாரதம், கண்ணன் கதை நடந்துகிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா.
பின்னாலே வந்தது, பின்னாலே வந்தது.
பின்னாலே வந்தது மகாபாரதம். ரெண்டு இடத்துலயுமே வந்திருக்கு. பின்னால இங்கேயும் சீதை நாள வந்திருக்கு, அங்க பாஞ்சாலி நாளே வந்திருக்கு.
அப்படியா? ஓ,
அங்கேயும் மண்ணுக்கு அடிச்சுக்கிட்டாங்க, இங்க சுக்ரீவனுடைய நாட்டை பிடிங்கிட்டு போனாலும் இங்கேயும் மண்ணுக்கு வந்திருக்கு. போர் விஷயம் இருக்குல்ல.
நல்லா பேசுறீங்க. சரி.
அப்புறம் என்ன?
கிருதா, திரேதா, துவாபரயுகம், கலியுகம். நீங்க இந்த கிருதாயுகம் வந்து எத்தனை வருடத்தை கொண்டது?
சரிதா. கிரேதாயுகம் என்று சொல்லக்கூடியது 17,28,000 வருஷம் கொண்டது.
திரேதாயுகம் என்பது, துவாபரயுகம் என்பது, கலியுகம் என்பது.
12,96,000, 8,64,000, 4,32,000, 43,20,000 வருடங்களை கொண்டது அந்த யுகம்னா.
ஆக மொத்தம் கூட்டி பார்க்கும் பொழுது இது என்ன கணக்கு?
இது ஒரு சதுர யுக கணக்குன்னா.
உங்க அப்பா பிரம்மனுக்கு.
ஒரு நாள் ஒரு பகல் முடிவு வெட்டின.
அப்படியா? சரி. இப்ப ராமாயண காவியத்துல கதாநாயகன் யாரு?
சரிம்மா. ராமந்த
ராமன். கதைக்கு நாயகன் யாரு?
கதைக்கு நாங்க ஆஞ்சநேய பெருமான் இருக்கார்ல.
ஆக கதாநாயகன் ராமன், ஆஞ்சநேய பெருமான் கதைக்கு நாயகன், அப்படிதானே?
சரி, உண்மை.
இப்ப ராமனுக்கு எத்தனையோ பேர் உண்டு.
சரி.
ராமன் என்ன குலத்திலே உதித்தவர்?
ராமன் பிறந்தது சூரிய குல சக்கரவர்த்தி.
சூரிய குலம்.
ஆமாங்க.
ராமனுக்கு சூரிய குல, ராமன் வந்து சூரிய குலத்தில் உதித்தவர்.
ஆமா.
ஆனா எத்தனை பேர் ராமனுக்கு இருந்துட்டாலும் சாப்பாட்டு ராமன் ஒண்ணு சொல்றாங்க தெரியுமா?
சரி.
ஏன் சொல்றாங்க சொல்லுங்க?
ஓ.
அதானே சாப்பாட்டு ராமனை எங்க போய் கும்பிடுறது? சாப்பாட்டு ராமனை ராமன் தான். சாப்பாட்டு ராமன் ஒரு பேர் இருக்கு வழக்கத்துல உண்டான சொல்லுது அந்த சொல்லு. அதாவது நல்லா சாப்பிட்ற ஆளை பார்த்தோம்னா இன்னைக்கு என்னடா சாப்பாட்டு ராமன் மாதிரி சாப்பிட்ற வழக்கம் இருக்கு. சொல்லக்கூடிய பெருமை இருக்கு.
மகாபாரதத்துல பீமண்ண சொல்லலாம்ல. ஏப்பா நீ என்ன சொரிஞ்சுக்கிட்டே என்ன யாரை போய் கும்பிட சொல்ற?
இல்ல, அவர் வந்து படைகள் நோக்கி காத்துக்கிட்டு இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப கேட்டிய அப்படின்னாக்கா ஒரு வார்த்தையை வெல்லும் ஒரு வார்த்தை கொள்ளும்னா ஒரு செய்தி பல கருத்துக்களை உள்ளடக்கிய செய்தியா இருக்கணும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி பீமனை சொல்லியிருந்தா அவன் நல்லா சாப்பிட்றவன், ஆரோக்கியமானவன், அப்படிப்பட்ட சாப்பாட்டு பீமன் கூட வந்திருக்கலாம் வழக்கத்துல. குண்டோதரன் ஒருத்தர் இருந்தான், மிகப்பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய சாப்பாடு வந்து சாப்பிட்டு முடிக்கக்கூடிய ஆளு. அவனை சொல்லியிருக்கலாம் நல்லா சாப்பிட்றவளை பார்த்து சாப்பாட்டு குண்டோதரன், சாப்பாட்டு பீமே அப்படி சொல்லியிருந்தா கூட ஏதோ ஒரு வகையில ஏத்துக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனா ராமனுக்கு இந்த சாப்பாடு என்ன இருக்கு? நல்லா சாப்பிட்ற பார்த்து ராமன் என்னைக்கு அம்புடி சாப்பிட்டாரு? எதுக்காக இந்த வார்த்தை புழக்கத்துல சாப்பாட்டு ராமன் பேர் வருது? இப்ப நீங்க கேள்வி கண்டு சொல்றீங்க அப்படின்னாக்கா நெத்தியில் நீங்க என்ன போட்டிருக்கீங்க?
நெற்றியில சிவ சின்னம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை, பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய சிவ சின்னங்க முருகபெருமானை நினைத்து கொண்டே போட்டிருக்கு.
அந்த பட்டைக்கு பேருமா? யாரை நினைச்சு நீங்க போட்டிருக்கீங்க? முருகனை நினைச்சு நீங்க பட்டை போட்டிருக்கீங்க.
ஆமா, முருகன் அவங்க அப்பந்தான் காவல் தான்.
அந்த முருகன் யாரை நினைச்சு போட்டிருக்காரு? நீங்க வந்திருக்கிறது காவல் தானே? என்னென்ன திணை இருக்கு நீங்க?
கருந்தனை செந்தினை, கருந்தனை எங்கள் உணவிற்கு, செந்தினை செந்தில் வடிவில் படைப்பிற்கு.
இந்த கருந்தனை யாருக்கா பயன்படுத்துறீங்க? அப்படிப்பட்ட செந்தில் வடிவல்னா முருகப்பெருமான் தானே?
ஆமா, கண்டிப்பா.
முருகனுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. ஆனா முருகனை பத்த உலகத்தில் போட்டக்கூடிய சிவனுக்கு என்ன வேலை இருக்கு?
சிவனுக்கு அழிக்கக்கூடிய வேலை, பெருமாளுக்கு காக்கக்கூடிய வேலை.
பெருமாளுக்கு உயிரை பிடிக்கிறது யாருடைய வேலை?
அது யமன், யமனுடைய தூதர்கள் யமன் அனுப்பி.
கல்விக்கு உரியவள் யாரு?
கலைவாணி அவதான் மகாலட்சுமி, அவ சக்தியாகப்பட்டவள்.
அந்த செல்வத்துக்குரியவள். அதே போல வீரத்துக்கு சொந்தக்காரி. ஒன்னொன்னுக்கு ஒன்னு சொந்தக்காரர் இருக்கா இல்ல?
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு எத்தனை பெருமைகளை பார்த்தினாலும் ஒவ்வொரு காவியத்திற்கும் காவிய தலைவன் இருப்பாங்க, காவிய தலைவன் இருப்பாங்க.
சரி சரி
இப்ப நீங்க சொன்ன கணக்கு எப்படி பார்த்தோம்னா எல்லா யுகத்துக்கும் ஒரு காவியம் உண்டு.
சரி.
மகாபாரத போர்ன்றது யாருக்கு யாருக்கு நடந்துச்சு? நீங்க
அது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும்.
பாண்டவர்கள் மொத்தம் எத்தனை பேர்?
பாண்டவர்கள் 5 பேரு, கௌரவர்கள் 101 துச்சலையை சேர்த்து.
கௌரவர்கள்? ராமாயணத்துல யாருக்கு யாருக்கும் போர் நடந்துச்சு?
இங்க பாருங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் போது என்ன இரியா என்ன இல்ல ராமா
கேட்டதுக்கு மட்டும் பதில். இடவில்லை கேட்டா மறந்துருவீங்களா? கேட்டா சொல்லுமா, நான் சொல்லிட்டு வந்தேன்ல, கேட்டா சொல்லுங்க. ராமாயணத்துல யாருக்கு யாருக்கும் போர் வந்துச்சு?
ராமாயணத்துல ராமனுக்கும் ராவணேஸ்வரனுக்கும் போர் நடந்தது.
போர் வந்துச்சுல. ராமாயணத்துல ராமனுக்கு ராவணேஸ்வரன் போர் வந்துச்சு.
ஆமா.
ராமனோட பிறந்தது எத்தனை பேரு?
இது என்ன கேள்வி? ஒரு கேள்விக்கே கேள்வி பதிலாகாமா?
கேள்விதாம்மா. நான் அந்த இடத்துல கேள்வி நேரத்துக்கு நான் போகலையே.
இங்க பாருங்க, தேவையில்லாத பேச்சு பேசிட்டு இருக்கீங்க.
ராமாயணத்துல ராமன் கூட பிறந்தது யாரு கேட்டு? இது தேவையில்லாத விஷயமா?
ஆமா, நல்ல நல்ல அறிவாளி, நல்ல அறிவாளி.
நீ கேட்ட ராமனை பத்தி நான் வந்துகிட்டு இருக்கேன். இன்னும் நான் கேட்கவே இல்லையே. நீ ஏன் இப்ப பதட்டப்படுற?
இங்க வாய முடியும், என்ன பெரிய ஆளு, ஒரு பெரிய பதட்டப்படுறாங்க, பாவம் குடுகுடு நடுங்கிட்டு இருக்காங்க.
பதட்டம் ஏன் படுற? பக்குவமா பேசு. கேட்டா கோவப்படுற அந்த இடத்துல ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்.
பெரிய அறிவு தரமா பேசிட்டு இருக்கீங்க.
அப்ப புத்தி மணிங்கி போச்சா? அப்ப கேட்ட பதில் சொல்லு.
அறிவு இல்லையா?
இந்த சபையில கேப்பா.
அறிவு அவுத்து பேசுறீங்களா?
நான் இந்த சபை மீறி ஒத்த வார்த்தை தான் தவறா பேசிருக்கேனா? வர ஒரு ஆள் சொல்லுங்க.
நான் எதுவும் தவறா பேசுனா? அண்ணே, கேள்வி கேட்டது யாருன்னு?
பேச போல கேட்ட பதில் சொல்லு. நீ ஏமா அப்ப கோபப்படுற? அப்ப எதுவும் பதட்டப்படுறியா?
அப்ப நாரதருக்கு பதில் சொல்ல தெரியல, அதனால என்னோட கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு.
ஒரு நாள் கேட்டு போடுவாரு, உனக்கு பயம் வந்துருச்சா? ஒரு புரிஞ்சுக்க, நான் பதில் சொல்லாம போலேன்னு சொல்ல கிடையாது.
இரியா முத பொறுங்க நாரதரே, பொறுங்க, நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க.
இப்ப உன்ட பதில் தெரியாத வார்த்தை சொன்னா ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா நீ என்ன ஆத்திரப்பட்டுக்கிட்டு இருக்கிய?
அவசரத்துக்கு பிறந்த ஆளாரு. இருங்க, யாருங்க ராமாயணத்துல ராமன் கூட பிறந்தது யாரு?
ஆத்திரப்பட்டவனுக்கு புத்தி மணிக்கு போகும். உனக்கே மழுகுது. அதை கேட்டா அதை சொல்லுமா? ஏமா அந்த பேச்சு?
பரதே லக்குமணி. இருங்க, ராமனுடைய பிறந்தது பரதே லக்குமணி சத்திரிகை.
அதை சொல்லுமா? அத
கோசலைய பெற்றவள் கோசலை வந்து ராமனை பெற்றா.
கைகைக்கு பிறந்தது வந்து பரதே.
சரி,
அதே போல சுமத்திரைக்கு பிறந்தது லக்குமணி சத்திரிக்கு. ராமன் கூட பிறந்தது அந்த 4 பேர் மொத்தம் ராமனை சேர்த்து.
இப்ப தேவையானதான கேட்டிருக்கேன். இதுல எதுவும் தேவையான விஷயம் கலந்துருக்கா?
நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்க மத.
பொறுமா, நான் சொல்லாம ஒண்ணு போக மாட்டேன்னு சொல்லலையம்மா. நான் சொல்லாம போனேன்னு சொன்னா தானே இவ்வளவு கோவப்படணும். நான் என்ன சொல்லவே இல்லையே. இப்ப நீ கேட்ட கேள்வி, இவர்கள் எல்லாம் பிறந்தார்கள். ராம இருந்தாரு, லட்சுமணன் இருக்கிறார், பரதன், சத்ருகன், எல்லாருக்கும் ஒரு பேர் உண்டு. ஆரம்பத்தோட வார்த்தை கட்டிய ராமனாகப்பட்டவன் எந்த குலத்துல பிறந்தாரு? எந்த குலத்துல பிறந்தாரு?
என்ன அது பேச்சு? ஏதாவது சொல்லுங்களேன், கேட்ட கேள்விக்கு பதில சொல்ல சொல்லுங்க நாரதர.
ஏத்தா நான் என்னம்மா தப்பா பேசி கேட்டவன பதில சொல்லுமா? என்ன ஆபத்தி அப்ப இதையா நீ சொல்லிக்கிட்டு இருக்க?
ராம இது என்ன பேச்சு?
கதைக்கு அப்பாற்பட்டு பேசிக்கிட்டு இருக்கனா?
அதான் இருக்கு நாரதரே, ராமன் சூரிய குலத்துல உதித்தவர்னு எல்லாருக்கும் தெரியும்.
ராமன் என்ன குலத்துல பிறந்தான்னு நீ கேட்டா அது பதில சொல்லுன்னு அதத்தான் கேட்டேன். அப்படியே இருக்கணும். இப்ப நீங்க சொன்னீங்களே ராமாயணத்துல ராமன் சூரிய குலத்துல பிறந்தாரு, நானே சொல்லிட்டேன். நீங்க கேட்டியே நான் சொன்னேன். ராமாயணத்துல சூரிய குலத்துல பிறந்தவனுக்கு சூரிய ராமச்சந்திரன் பேர் வச்சிருக்கலாம். ஆனா ராமச்சந்திரன் ஒரு ஆளுக்கு பேர் இருக்கு. அதே ராமனுக்கு ராமச்சந்திரன் ஒரு பேர் இருக்கு. இன்னைக்கும் பல பேர் ராமச்சந்திரன் பேர் வைக்கிற ஆள்லாம் இருக்காங்க.
ஓ,
இப்ப என்ன அர்த்தம்? சூரிய குலத்துல பிறந்தவனுக்கு சூரிய ராமேன்னு பேர் வச்சிருக்கலாம். அது எதுக்கு சந்திரனை கொண்டாந்து ராமச்சந்திரன் இப்ப சேர்த்தாங்க?
நான் கேட்கிறேன், சாப்பாட்டு ராமன்னு கேட்டதுனால நீங்க ராமச்சந்திரன் அப்படியே பேர் சொல்றீங்களோ?
அங்க இங்க கேட்கறது என்னுடைய வழக்கம் அல்ல. நீங்க எந்த இடத்துல தொட்டுறீங்களோ அதே இடத்துல தொட்டு கேட்கிறேன்.
அப்படியா? நீங்க வாங்க போ, நீங்க தொடையில தொடுவீங்கன்னு தெரியுது.
இப்ப பேசுவோம். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு நான் வச்சிருக்க கேள்வி இல்ல, சின்ன புள்ளிதான். இப்ப பேசுவோமா?
சரி சொல்லுங்க, புள்ளிய நல்லா புள்ளி ஆகிக்கிறீங்க, பேசுங்க.
சாப்பாட்டு ராமன் ஏன் பேர் வந்து சொன்னீங்க? இப்ப கேட்டிய வழினாக அவ்வளவு பெரிய ஆளு, அவருக்கெல்லாம் கொடுக்காத பட்டத்தை ராமாயணத்துல சாப்பாட்டு ராமன் வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வனவாசம் போறாங்க 14 வருஷம். 14 வருஷம் வனவாசம் போகும்போது யார் யார் போறா? ராமே, லட்சுமணே, சீதை, இந்த 3 பேரும் போறாங்க. இந்த 3 பேரும் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதன் முதல்ல வனவாசம் போகும்போது பக்கத்துல ஒரு குருநாதர், மிகப்பெரிய முனிவர் இருந்தார்.
அவரை உசுப்பி விடுங்க, இங்கிட்டு இங்கிட்டு இது பண்ணி விடுங்க.
இந்த கையை கொஞ்சம் ஓரமா எடுத்து விடுங்கண்ணே.
அவங்க வண்டி கிண்டி எடுத்துருங்க.
ஆமா,
அண்ணே எந்திரிச்சு உட்காருனே, இல்லைன்னா இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து தூங்குனே.
போட்டு
நடு ரோட்டில் படுத்துருக்கே, வண்டி போயிட்டு இருக்கு.
பார்த்து போங்கண்ணே. அவ என்ன அர்த்தம்? வனவாசம் போறாங்க. இந்த வனவாசம் சொல்லும் பொழுது போற வனவாசம் நல்லபடியா முடியணும். அப்ப யாருடைய அருளாசி தேவை? பக்கத்துல மிகப்பெரிய குடில், அந்த குடியில இருந்த முனிவர் தான் பரத்வாஜ முனிவர். அந்த பரத்வாஜ முனிவர்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போற, ஐயா போற வேலை நல்லபடியா முடியணும், 14 வருஷம் வனவாசத்துல எந்த ஒரு இடையூறும் இல்லாம நல்லபடியா முடிஞ்சு வரணும்னு சொல்லி ராமன் பரத்வாஜ முனிவர்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாரு. அதுக்கப்புறம் சீதையை ராவணன் தூக்கிட்டு போனாரு. வானரப்படை கூட்டத்தோட மீட்டு கொண்டான்றது கதை. இப்ப இதுல நீங்க கவனிக்க வேண்டிய செய்தி, 14 வருஷங்கள் வனவாசம் போகும் பொழுது அப்பதான் பரதன் பார்த்தானா, ஆகா அண்ணே இருக்கும்போது நம்ம நாட்டாண்டா நல்லா இருக்குமா, அண்ணே நீங்க வந்து சிம்மாசனத்துல உட்காருங்கன்னு கேட்டு பார்த்தேன், முடியல. என்னுடைய அந்த பாதரட்சையா தாங்க, அதை கொண்டாந்து அரசாட்சி புரியுன்னு கண்ணீர் மழுக பரதன் வாங்கி போய் அரசாட்சி புரிஞ்சான். அப்பதான் ஒரு வார்த்தை சொன்னேன் பரதன், அண்ணே 14 வருஷம் உங்க பிரிவை எப்படி தாங்க போறேன்னு தெரியல, ஆனால் 14 வருஷத்துக்கு ஒரு நாள் தாமதமானாலும் என் உயிரை விட்டுருவேனே அப்படின்னு சொன்ன ஞாபகத்தை மட்டும் வச்சுட்டு போங்க, ஒரு நாள் தாமதமானாலும் என்னுடைய உயிர் பறிபோகி விடும் அப்படின்னு சொன்னேன். அப்ப என்ன ஆகுது?
கதையில இந்த செய்தியை கேட்டுட்டு ராமன் போயாச்சு. நல்லபடியா வனவாசம் முடிஞ்சிச்சு. வனவாசம் முடிஞ்சு மறுபடியும் வரும்பொழுது அப்பதான் ராமன் பார்த்தாரா, போகும்போது பரத்வாஜ முனிவர்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனா, வரும்போது அவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனா நல்லா இருக்குன்னு சொல்லி மறுபடியும் அந்த குடிலுக்கு போகும்பொழுது பார்த்தேன் பரத்வாஜ முனிவர், ராமா நீ என்னைய தேடி வந்தியா, நானே உன்னை தேடி வந்து பார்க்கலாம் இருந்தேன். என்னைக்கு என் குடியில மதிச்சு ஏறத்துக்கு வந்தியோ, இன்னைக்கு இரவு சாப்பாடு என் வீட்டுல தான், இன்னைக்கு என் வீட்டுல தான் நீ சாப்பிட்டுட்டு போகணும்னு உட்கார வச்சுட்டார். ராமன் பார்த்தார், ஆகா இரவு சாப்பாடு இங்கன்னா இன்னைக்கு தங்க சொல்லிட்டாரே, அப்ப விடிஞ்சு போனோம்னா பரதன் அதுக்குள்ள உயிரை விட்டுருவானே, இன்னைக்குள்ள வெள்ளாட்டி உயிர் போயிருமே, இதுக்கு நம்ம ஆளாக கூடாது. அப்ப இவர் சாப்பிட சொன்னதை மதிக்காம அவச்செயல் செய்யக்கூடாது. அப்ப நம்ம சாப்பிடணும், பரதன்ட்ட நம்ம வர்ற செய்தியை சொல்லணும். இவ்வளவு தூரம் கடந்த அயோத்தி போய் யாரு சொல்லிட்டு வருவா பரதன்ட்ட போய் சொல்லும் பொழுது அப்பத்தான் ராம் ராம்னு ஒரு சத்தம். யாருன்னு பார்த்தா ஆஞ்சநேய பெருமான். அப்பத்தான் சொன்னாரா, ராமே ஆஞ்சநேய பெருமானே பரதன்ட்ட போ, விரைந்து செல்லு, இன்னைக்கு ஓர் இரவு இங்க தங்கிட்டு நாளைக்கு மறுநாள் வந்துருவீன்ற தகவலை சொல்லிட்டு வாப்பான்னு ஆஞ்சநேயர் அனுப்பி வச்சாச்சு. இங்க பரத்வாஜ முனிவர் வந்த வானர கூட்டத்துக்கும் மத்த எல்லாத்துக்குமே சாப்பாடு தயார் பண்ணிட்டாரு. போன ஆஞ்சநேயனை மறந்துட்டார், அவருக்கு மட்டும் சாப்பாடு தயார் பண்ணல. இப்ப எல்லாருக்கும் இலைய விரிச்சு அதுல சாப்பாடுகளும் கூட்டுகளும் காய்கறிகளும் பரிமாறி வரும்பொழுது ராமன் மட்டும் பார்த்தாராம். எல்லாரும் இலைகளை போட்டு பரிமாறும் போது ராமன் குறுக்க ஒரு கோடு கிழிச்சு பரத்வாஜ முனிவர்கிட்ட சொல்கிறார், முனிவர் பெருமானே, ஒரு பகுதியில காய்கறிகளை பழங்களை வைங்க, மறு பகுதியில சாப்பாட்டை மட்டும் வைங்கனாரா. குறுக்க கோடு கிழிச்சு ராமன் ஏன் இப்படி பண்றாருன்னு தெரியல. எல்லா வானர படைகளும் முடிச்சு பார்த்துச்சு, ஏன் ராமன் இப்படி பண்றாரு? அதனாலதான் வாழலையில அன்னைக்கு ராமர் போட்ட கோடு இன்ன வரைக்கும் கோடு இருப்பதாக புராண செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆக அத்தகைய பெருமையோடு எல்லாருக்கும் சிறப்பு சத்து எல்லாருக்கும் சாப்பாடு தயார் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் கூட்டு ஒரு பக்கம் சாப்பாட்டோட ராமன் சாப்பிடும் பொழுது மறுபடியும் அதே சத்தம் ராம் ராம்னு கேட்க அப்பத்தே முனிவர் பார்த்தார், ஆகா எல்லாருக்கும் சாப்பாடு தயார் பண்ணிட்டு போன ஆஞ்சநேயனை மறந்துட்டோமே, அப்ப இவன் வந்து சாப்பாடுன்னு கேட்டா நம்ம என்ன பண்றது, இந்த அவச்சொல்லுக்கு ஆளாக்கிட்டேன்னு தடுமாறி நிற்கும் பொழுது அப்பதான் பார்த்தாரா ராமே, வருத்தப்படாதீங்க முனிவரே, அவனுக்காக இந்த கோடு கிழிச்சேன், ஆஞ்சநேயரே வருத்தப்படாத, இந்த இலையில் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பழங்களையும் காய்கறியும் நீ சாப்பிடு, மறுபகுதியில் உள்ள சாப்பாட்டை நான் சாப்பிட்டுக்கிறேன் ராமன் சொல்லும் பொழுது அப்பத்தான் எல்லா வானரும் பார்த்துச்சான், ராமன் கூட ஒரு இலையில உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய பாக்கியம் ஆஞ்சநேயனுக்கு தானே கிடைச்சிருக்கு. இருந்தாலும் கூட ராமனை பாருங்களே, இத்தனை காய்கறி பதார்த்தம் இருக்கும் பொழுது சாப்பாட்டை மட்டும் ராமன் சாப்பிடுறாரு, சாப்பாட்டை மட்டும் ராமன் சாப்பிடுறாரு, சாப்பாட்டை ராமன் சாப்பிட்டானேன்னு சொன்ன வாசகம் மாறி போய் இப்ப நல்லா சாப்பிடுற எல்லாரும் பார்த்தா சாப்பாட்டு ராமன் சொல்லக்கூடிய வழக்கங்கள் மாறி போச்சு. ஆக ராமன் செய்தது எதற்காக என்று கேட்டால் அந்த நட்புக்காக, உயர்ந்த உள்ளத்திற்காக கொடுத்ததை தவிர அது கேலி கிண்டலுக்காக அல்ல. எனவே சாப்பாட்டுராமன் என்ற வார்த்தை அனுமனுக்கு அவர் செய்து கொடுத்த ஒரு நல்ல செய்திக்காக நடந்தது. எனவே அதான் சாப்பாட்டுராமன்.
அண்ணே மகேஸ்வரனே, எதுக்குன்னே கை தட்டுறீங்க? அவர் சொன்னது உண்மைண்ணா.
தகவலை சொன்னா அவர் தகவல் தெரிஞ்சவர் தட்டாரு, உனக்கு என்னமா பிரச்சனை?
எனக்கு அதுதான் பிரச்சனையே, கை தட்டக்கூடாது.
சரி அப்படியா, நல்ல எண்ணம், அப்படியே இருந்துக்க.
ம் ம் நீங்கள் சொன்ன பதில் உண்மை.